அப்ப எந்த பக்கம் போனாலும் சுத்தி சுத்தி வளைக்கிறாங்களே, யாரா நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்க என்று சொல்லி வாழ்க்கைய ஒரு ஹெவி டிப்ரெஷன். என்னைக்குமே கட்டுப்பாடும் கண்ணியமுமான வாழ்க்கைன்றது வந்து மிகவும் அவசியமான ஒரு விஷயம். அதை நான் எந்த இடத்துலயுமே வந்து மறுக்க மாட்டேன். அதே இடத்திலே தான் இருக்க போறேன் என்று சொன்னா அதுதான் நிஜம் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்க போறேன் என்று சொன்னா அது கடவுள் விட்ட வழி, நீ ஏன் பிறந்திருக்கிற என்று சொல்லியே தெரியாம, அதாவது எதுவுமே வாழ்க்கையில இல்லை, நீ செய்யக்கூடிய விஷயங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட இந்த மனசுல இருக்கக்கூடிய இரண்டு கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான விடயத்தான் உங்களோட சேர்ந்து கண்டுபிடிக்க போறேன். நான் சொல்ல போகணும் என்று சொல்லி சொன்னா இந்த கேள்விக்கு இந்த பிரபஞ்சத்திலேயே நிலையான ஒரு பதில் இல்லை. உங்களுக்கே தெரியும் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்று சொல்லி. இந்த பிரபஞ்சத்திலேயே பதில் இல்லாத ஒரு இரண்டு சாதாரணமான கேள்விகள், ஒரு அடிப்படை கேள்விகள். எங்க போனாலும் உங்கள்ட்ட கேட்கக்கூடிய ரெண்டு அடிப்படை கேள்விகள் இந்த கேள்விகளாக இருக்கும். ஆனா இந்த கேள்விகளுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு நிலையான பதில் இல்லை. அதுக்கு பிறகுதான் எனக்கு விளங்கினது. உண்மைக்குமே இந்த கேள்வியை நான் சற்று யோசிச்சு பார்க்க தான் எனக்கு விளங்கினது, எதுக்கு எதுக்கு இந்த மாதிரியான செயற்பாடுகள் எல்லாம் நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. இதை பற்றி நூறு வருஷத்துக்கு முன்னுக்கே நிறைய அறிவியலாளர்கள் இருக்கிறார்கள், தத்துவ ஞானிகள் இருக்கிறார்கள், உளவியல் ரீதியான ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் நிறைய பேர் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்கிறார்கள். அதுவும் சுமார் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னுக்கு எக்கச்சக்கமான பேர் இருந்த வினம். அவர்ல ஒரு ஆள் கிரியேட் பண்ணின, அவர்ல ஒரு ஆள் உருவாக்கின ஒரு கோட்பாட்டை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது வந்து மனிதற்ற வாழ்க்கையின் இரண்டு பக்கத்தையுமே வந்து அவ்வளவுத்துல அற்புதமா எடுத்து காட்டியிருக்குது. நான் நினைச்சு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைச்ச கேள்வி, அந்த கேள்விக்கு இருக்கக்கூடிய நிலையில்லாத சுவாரஸ்யமான பதில் அதெல்லாமே இந்த கோட்பாட்டுக்குள்ள வருது. இந்த கோட்பாட்டுக்குள்ள அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் வருது. இந்த கோட்பாட்டோட பெயர் என்னன்னு பாத்தீங்களான்னு சொன்னா optimistic nihilism. இதை பற்றி ஆங்கிலத்துல நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி இருக்கிறார்கள். தமிழ்லையுமே வந்து விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் நிறைய பேர் சொல்லி இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. சுமார் எட்டு வருடங்களுக்கு முன்புல இருந்து இதுக்கான விஞ்ஞான விளக்கங்களை நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா எனக்கு தெரிஞ்சு முதன்முறையாண்டு சொல்லி கூட சொல்லலாம், இல்லாட்டி யாருமே பார்க்காத மாதிரி நான் உளவியல் ரீதியான விளக்கத்தை, இந்த கோட்பாட்டுக்கான உளவியல் ரீதியான விளக்கத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். எப்படி பகிர்ந்து கொள்ள போறேன்னா, எளிமையான முறையில அந்த ரெண்டு கேள்விகளோட வாழ்க்கைன்ற உண்மையான அர்த்தத்தை சொல்லி வந்து பகிர்ந்து கொள்ள போறேன். என்னென்று சொல்லி சொன்னா, எங்க இந்த காணொளிகள் பார்க்கிற எல்லாருக்குமே வந்து விஞ்ஞான விளக்கங்கள் நான் உட்பட தேவைப்படாது. விஞ்ஞான விளக்கங்கள் என்ற ஒரு விஷயம் வந்து அது ஒரு அறிவியலுக்கு போகும், அறிவியலுக்கு போய்க்கு வந்து அது சைக்காலஜி அங் அப்படி இப்படின்னு சொல்லி போய்கொண்டே இருக்கும். ஆனா உண்மைக்குமே வந்து இந்த வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லி எங்கண்ட காணொலின்ற முறையை வச்சு கொண்டு சொல்றேன். அது வந்து ஒரு விதத்துல பிரயோசனமா இருக்கும். அதால வந்து அப்படியே அதை நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான முறையில அப்படியே பார்ப்போமே. தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு கா காணொலிகளும் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து சேரும். கருத்துப்பட்டியில வந்து ஒவ்வொரு காணொலிகளை பற்றின கருத்துக்களையும் வந்து போட மறந்துடாதீங்க. அதுதான் எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கும் என்ற விஷயத்தை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நான் விஷயத்துக்குள்ள வரேன். மனிதர்கள் வந்து ரெண்டு பிரிவானவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று வந்து எல்லாத்தையுமே வந்து நம்பக்கூடியவர்கள், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள், கண்ணால் பார்த்ததை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறவர், கண்ணால் காண்பது காண்பதும் உண்மை, காதால் கேட்பதும் உண்மை என்று சொல்லி எதை பார்த்தாலுமே நம்பக்கூடியவர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். இன்னொரு புறம் பார்த்தீங்களான்னு சொன்னா எதையுமே நம்ப மாட்டார்கள், எதுக்குள்ளேயுமே வந்து ஒரு சந்தேகத்தை வச்சு கொண்டிருப்பார்கள். எனக்கு இதை பற்றி கதை கேட்க ஞாபகம் வர்றது என்னன்னு சொன்னா வந்து கமலஹாசனோட ஒரு அற்புதமான ஒரு படம், நான் அதை இதுல போடுறேன்னு பாருங்க. இந்த இந்த நடிப்புல வந்த ஒரு படத்துல ஒரு பாடல் வரும், யார் யார் சிவம் நீ நான் சிவம், ஆற்றல் அடிக்கும் அடியவருக்கெல்லாம் அன்பே சிவமாகும் என்று. அந்த பாட்டுல வந்து உண்மைக்குமே மனிதர்களாகிய நாங்கள் சிவனுக்கென்று சொல்லி ஒரு உருவம் கொடுத்து அவர் வந்து ஒரு கடவுளா வழிபடுறோம். இதை போலதான் ஒவ்வொரு கடவுளுக்கென்று சொல்லியுமே வந்து ஒவ்வொரு விதமான உருவங்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அது வந்து நாங்கள் வழி வழிபடுவோம். ஆனா இந்த கமலஹாசன் கமலஹாசன் அவர்கள் இந்த படத்துல என்ன இருக்குன்னு சொன்னா அன்பே சிவம் என்று ஒரு கேள்விக்கான பதில இரண்டு விதமா சொல்றார். சிவன்ன்றது இப்ப ஒரு இந்த ஒரு உருவத்துல இருக்கிறவரையும் சிவன் என்று சொல்லலாம், இன்னொரு பக்கம் பார்க்க அன்பையும் சிவன் என்று சொல்லலாம். அப்படி அவர் வந்து அந்த பாட்டுல இரண்டு விதமான அர்த்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் சொல்ல போற கோட்பாடும் சரி, நான் கேட்க போற இந்த ரெண்டு கேள்விகளும் சரி, இந்த இரண்டு விதமான அர்த்தம். ஏன் சில கேள்விகளுக்கு வந்து நிலையில்லாத பல அர்த்தங்கள் கூட இருக்கின்றன. அதுதான் வந்து அப்படியே போக போக வரும். எனக்கு இந்த கதை சொல்லிக்க கமலஹாசன் அவர்கள் இந்த ஞாபகம் வந்ததால் வந்து சொல்லிட்டு போறேன். இன்னும் ஒரு சிலர் எப்படி இருப்பினும் என்று சொல்லி சொன்னா இருக்கிற இடம் இருந் தெரியாம இருந்துட்டு போயிடணும். இது கூட ஒரு டயலாக்ல வந்த ஒரு விஷயம் தான். ஏனென்று சொன்னா இப்ப என்ன எடுத்துக்கொள்ளுங்க, இந்த காலத்துல வந்து வீட்டுலயே இருந்தா எப்ப வேலைக்கு போக போறேன்னு சொல்லி கேட்பினோம். வேலைக்கு போனா எங்க எவ்வளவு சம்பளம், என்ன வேலை செய்யற, இதெல்லாம் ஒரு வேலையோன்னு சொல்லி கேட்பினோம். சரி, இது ரெண்டுமே வேண்டாம்னு சொல்லி நடுப்பக்கத்தால போனா நக்கலும் பகடியும் சட்டையும் விட்டு கொண்டு இருப்பினோம். அப்ப எந்த பக்கம் போனாலும் சுத்தி சுத்தி வளைக்கிறாங்களே, யாரா நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்க என்று சொல்லி வாழ்க்கை ஒரு ஹெவி டிப்ரெஷன், அதாவது அதி தீவிர மன அழுத்தத்துக்குள்ள போயிட்டு எதுக்குடா வாழுவானன்ற ஒரு கேள்வி வரைக்கதான் அடுத்த கட்டம் ஒரு கேள்வி வருது. தான் யார், ஏன் நான் இங்க இருக்கிறேன், இந்த வயசு தான் என்ன, அப்படி ஒரு கேள்வி வந்து அடுத்து தொடுத்து உருவாகி கொண்டிருக்குது. இதை பற்றி சொல்லக்கூடிய இந்த கோட்பாடு ஆரம்பத்தில இருந்தே தாரகா கோட்பாடு கோட்பாடு என்றாலே அந்த கோட்பாடு தான் என்ன என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா optimistic nihilism. அதாவது வந்து இது வந்து இரண்டு வார்த்தைகள், இரண்டு கோணத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஒன்றாக சேர்த்து மனித வாழ்வின் இரண்டு பக்கங்களை விஞ்ஞான ரீதியான விளக்கங்களோடு வந்து காட்டியிருக்கிறார். இப்போ ஒப்டிமிட்டிக் அப்படின்னு சொல்லிக்கு வந்து ஒரு நம்பிக்கை, எதையுமே வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயம். எங்கால நிக்கலிசம் அப்படின்னு சொல்லி பாக்கிக்க வந்து எதுவுமே இல்லை, நத்திங், எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு இந்த ரெண்டாவது விஷயத்துல இருந்துட்டா, இந்த பிரபஞ்சம் முதல் இருக்க நீராலையும் நெருப்பாலையும் கல்லாலையும் மண்ணாலையும் அப்படியே காலப்போக்கில் அப்படி அப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி வந்தது இந்த பிரபஞ்சத்துல எங்க புவிக்கு. இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு என்று சொன்னா உண்மைக்குமே நான் ஏதோ ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு பாகத்தின் தூசி, அது மாதிரி தான் வந்து இருக்கிறேன். ஏதோ ஒரு காலத்துல கல்லாவோ மண்ணாவோ புழுவாவோ பூச்சியாவோ மனித குரங்காவோ அப்படி இருந்த ஒவ்வொரு கட்டமா பரிணாமம் அடைஞ்சுதான் இன்றைய தினம் மனிதராக வந்து உருவெடுத்திருக்கிறேன். அப்ப எனக்கண்டு சொல்லி ஒரு நிலையான ஒரு விஷயம் இல்லை. இன்றைக்கு எப்படி இருக்கிற நான் நாளைக்கு வந்து வேறு மாதிரி கூட மாறலாம். ஏன் இப்ப நீங்க என்னட்ட கேளுங்க, நீ யார் என்று சொல்லி, about yourself, tell about yourself, உன்னை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிக்க நான் என்ன சொல்லுவேன்? என்னுடைய பெயர் தாரகா. அதாவது எனக்கு மிகவுமே பிடிச்ச ஒரு விஷயம், எத்தனை இலட்சியங்கள் இருந்தாலும் ஒன்றை மட்டும் கைவிடக்கூடாது என்று சொல்லி நான் நினைப்பேன். என்னுடைய வாயிலிருந்து உதிரக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்குள் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். அந்த அர்த்தத்தை வந்து அள்ளித்தளிக்க வேண்டும். அள்ளித்தளிக்கும் அர்த்தங்களை நாலு பேர் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாலு பேர் பாராட்ட வேண்டும். உன்னுடைய பேச்சு நன்றாக இருக்கின்றது என்று சொல்லி உனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய ஒரு யூடியூபர். இது மட்டும் போதாது என்று சொல்லி கற்ற கற்றது கையளவு கல்லாதது மலையளவு என்று சொல்லி கற்ற கைப்பிடி மண்ணை வைத்து கொண்டு கணக்காளராக இருக்கக்கூடிய நான் தாரகா. இது இப்ப என்னை பற்றி கேட்க வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுவே என்னை பற்றி நீ யார் சொல்லு என்று சொல்லி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு கேட்டீங்கன்னு சொன்னா அப்ப என்னை பற்றின ஒரு விளக்கம் வேறையா இருக்கும். இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு கேட்டீங்கன்னு சொன்னா என்னை பற்றின விளக்கம் இன்னும் ஒரு மாறுபட்ட கோணத்துல வந்து இருக்கும். அப்ப பாருங்க, நடுவுல நடுவுல வந்து நான் சொல்லக்கூடிய நான் இப்படி இருக்கிறேன், நான் ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய நான் வேற மாதிரி இருக்கிறேன், எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நான் இன்னமுமே அதி தீவிரமா வேறு மாதிரி இருக்கிறேன். அப்ப இந்த நான் யாருன்ற ஒரு கேள்விக்கு பதிலே எங்கள்கிட்ட இல்லை என்று தான் வந்து சொல்லணும். என்றால் அது காலப்போக்குல மாறிக்கொண்டிருக்குது. இப்போ வந்து உலகப்படத்தை முதன்முறையில் வரைந்தவர், முதன் முதலாக உலகப்படத்தை வரைந்தவர் யார் என்று சொன்னா அதுக்கென்று சொல்லி ஒரு விடை இருக்கும். நிலாவில் முதன் முதலாக கால் வைத்தவர் யார் என்று சொல்லி கேட்டா அதுக்கும் ஒரு விடை இருக்கும். ஆனா நீ யாருன்னு கேட்டா அதுக்கு ஒரு சரியான விடை இருக்கோ? இல்ல, அது வந்து மாறிக்கொண்டே இருக்குது.
அப்ப அதைத்தான் வந்து இவர் சொல்றார், எதுவுமே உண்மை இல்லை, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே ஒரு கட்டத்துல மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி நீ போனா சரி, நீ அதே இடத்துலயே தான் நிக்க போறேன்னு சொன்னா ஒரு கட்டத்துல உன் உடம்பு பெருக்கும், உன் உடம்பு பெருக்கு உனக்கு வந்து சட்டை தேவைப்படும், உனக்கு வந்து சாப்பாட்டு அளவு கூடவா தேவைப்படும், உனக்கு இருக்கக்கூடிய இடப்பெருப்பின் அளவு கூடவா தேவைப்படும், உனக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான மனிதர்கள் எண்ணிக்கை கூட கூடவா தேவைப்படும். ஆனா நீ அதே இடத்திலே தான் இருக்க போறேன்னு சொன்னா அதுதான் நிஜம் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்க போறேன்னு சொன்னா அது கடவுள் விட்ட வழி, நீ ஏன் பிறந்திருக்கிற என்று சொல்லியே தெரியாம இருக்கிற என்று சொல்லித்தான் இந்த விளக்கம் வந்து சொல்லுது. அதாவது எதுவுமே வாழ்க்கையில இல்லை, நீ செய்யக்கூடிய விஷயங்கள் மாறிக்கொண்டே போகுது, அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நீ ஓடு, நீ ஓடினா உன்னால வெல்ல முடியும். அந்த விஷயத்தை வந்து அந்த ஒரு உளவியல் ரீதியான விஷயத்தை வந்து விஞ்ஞான விளக்கங்களோட இந்த கோட்பாடு வந்து சொல்லியிருக்குது. இன்னும் ஒரு விஷயம், அடுத்தது நான் என்னை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் வந்து கொண்டு வயசு என்ன. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வயசு வந்து ஒரு வயதா இருக்கும். ஆனா இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு என் வயது வேறையா இருந்திருக்கும். இன்னும் பத்து வயதுக்கு பிறகு என் வயது வந்து வேறையா இருந்திருக்கும். அதாவது நீ யாருன்றதும் சரி, உன்னுடைய வயது என்றதும் சரி, அந்த ஒரு நிலைத்தன்மை இல்லாம இருக்குது. ஆனா நாங்கள் என்ன செய்யறோம் சொல்லுங்க, எங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு. உண்மைக்குமே கட்டுப்பாடும் கண்ணியமுமான வாழ்க்கைன்றது வந்து மிகவும் அவசியமான ஒரு விஷயம். அதை நான் எந்த இடத்துலயுமே வந்து மறுக்க மாட்டேன். ஆனா எங்களுக்குள்ள ஒரு வரவிலக்கணம் போட்டு வச்சிருக்கிறோம். வாழ்க்கையண்டா இதுதான், இப்படித்தான் வாழணும், இந்த வயசுல என்ன செய்யணும், இந்த வயசுல இன்ன இன்னது செய்யணும், அப்படியே செஞ்சுட்டு அப்படியே ஏதோ இருக்கிறோமா ஏதன்றமாமன்னு சொல்லி இருந்துட்டு போகணும். அதுக்குள்ள நாலு பேர்ட்ட கதைக்கு செவிமடுத்தணும், நாலு பேர் என்ன நினைப்பினும்னு சொல்லி நினைக்கணும். அதால போனா அவன் என்ன நினைப்பான், இதால போனா இவன் என்ன நினைப்பான், இது செஞ்ச அவன் என்ன நினைப்பான், இதால எதுவுமே செய்யாம வீட்டுக்கே பேசாம இருப்போமே என்று சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு வாழ்க்கைய ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு வரவிலக்கணத்தோட வாழ்ந்து கொண்டு வரோம். உண்மையா சொல்லட்டும், இப்ப வந்து எனக்கு என் அம்மாண்ட பேர் தெரியும், என் அப்பாண்ட பேர் தெரியும், என் அப்பப்பாண்ட பேர் தெரியும், என் அம்மப்பாண்ட பேர் தெரியும், என் அப்பம்மாண்ட பேர் தெரியும், என் அம்மம்மாண்ட பேர் தெரியும். சரி, என் பூட்டின்ற பூட்டப்பாண்ட பேர் கூட தெரியும். ஆனா அதுக்கு பிறகு இருக்கக்கூடியவர்கள் பேர் தெரியுமா? தெரியாது. இதே போலதான் வரலாறு அப்படியே ஒரு கட்டத்துல மறந்து கொண்டு போயிடும். எனக்கு வந்து என்னுடைய நான்காவது தலைமுறையினரின் பெயர் எவ்வாறு தெரியாமல் இருக்கின்றதோ, எனக்கு கீழே வரக்கூடியவர்களுக்கும் என்னுடைய பெயர் கூட தெரியாமல் மறைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தேன் என்று சொல்லி சொன்னார். ஏனென்று சொன்னா இந்த வாழ்க்கை வந்து அப்படியே மாறிக்கொண்டிருக்க வந்து மறந்து போறது ஒரு பக்கம், அப்படி இருந்து கொண்டுதான் இருக்கும். பிறகு யாருக்காக பயப்படணும், யாருக்காக வாழணும், அந்த ஒரு கேள்வி வருதுல்லோ. நாங்கள் வாழ்வோம் எங்களுடைய மன திருப்திக்காகவும், எங்களுடைய சுயமரியாதைக்காகவும், எங்களுடைய இன்பத்துக்காகவும் நாங்கள் வாழ்வோம். அப்படி எங்களுடைய இந்த மூன்று விடயத்துக்காகவும் நாங்கள் வாழைக்க அது வந்து பிறருக்கும், எங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி, எங்களுடன் இருப்பவர்களுக்கும் சரி, எங்களை சாராத மற்றவர்களுக்கும், எங்களை சார்ந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எங்களை சாராத மற்றவர்களுக்கும் சரி, ஏதோ ஒரு விதத்துல வந்து அது பாதிப்பில்லாத வகையில பிரயோசனமாக இருந்துச்சுன்னு சொன்னா அவ்வளவுமே சரி. அதை விட்டுட்டு இது இதை நான் இவருக்காக செய்யணும், இதை நான் அவருக்காக செய்யணும் என்று சொல்லிட்டு என்னையே நான் இழந்து கொண்டிருந்தேன் என்று சொன்னா அது வந்து கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகும். அதைத்தான் இந்த இரண்டு பக்க கோணங்கள்ல இந்த கோட்பாடு சொல்லுது. ஒன்று வந்து நம்பிக்கை, எல்லாமே உண்மை என்ற ஒரு நம்பிக்கை. இன்னொன்று வந்து எதுவுமே இல்லை. இந்த ரெண்டுக்கு நடுவுல தான் நாங்கள் இருக்கிறோம். அப்ப நாங்கள் தான் டிசைட் பண்ணணும், நாங்கள் தான் முடிவெடுக்கணும். முடிவெடுக்கக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடியார்கள் நாங்கள் தான், நாங்கள் தான் எடுக்கணும் எது உண்மை என்ற விஷயத்தை. இந்த ரெண்டுலையுமே வந்து உண்மைக்குமே நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய விடயம்தான் உண்மை என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அப்ப அந்த கோட்பாட்டின் உண்மையான விளக்கம், அதாவது உளவியல் ரீதியான எளிமையான விளக்கத்தை வந்து உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை எங்களோட நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.